வணக்கம். பிரபலங்கள் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யங்கள். இன்று மறைந்த திரைப்பட நடிகர் சோ என்கிற சோ ராமசாமி வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம். ஒரு முறை பழம்பெரும் நடிகரும் பத்திரிகையாளருமான மறைந்த சோ நேயர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு நேயர் எழுந்து, சார், நான்கு நாளைக்கு முன் எங்க ஏரியாவில் வெள்ள சேதங்களை பார்வையிட அமைச்சர் வருகிறார் என்றதுமே தெருவை சுத்தப்படுத்தி ப்ளீச்சிங் பவுடர் தெளித்து சுத்தமாக்கியது நகராட்சி நிர்வாகம். அமைச்சர் வந்து போன பின் எந்த ஒரு சுகாதார அதிகாரியும் நகராட்சி பணியாளரும் எங்க ஏரியா பக்கம் வருவதே இல்லை. அதுபோல் மீண்டும் கிருமி நாசினி தெளிக்கவும் இல்லை. அப்போ நாங்கள் எல்லாம் மனிதர்கள் இல்லையா என்று கோபமாக கேள்வி எழுப்பினார் அந்த நேயர். அதற்கு சோ அவர்கள் கூறிய பதில் நம்மையெல்லாம் பிரமிக்க வைக்கிறது. சோ கூறுகிறார், ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகறீங்க? கிருமி நாசினியை கிருமி வருவதற்கு முன் தானே தெளிப்பர். கிருமிதான் வந்துட்டு போயிடுச்சே, பிறகு எதற்கு கிருமி நாசினி தெளிக்க வேண்டும் என சிரித்தபடியே சோ கூறியதும் அரங்கமே சிரிப்பால் அதிர்ந்தது. நன்றி.